பாருங்க, சிவபெருமான் விஷ்ணுவின் மோகினி வடிவம். அவர்கள் இணைந்ததும் ஒரு தெய்வீக ஒளி. அந்த ஒளியில் இருந்து பிறந்தார் ஹரிஹரசுதன் நம் ayyappan. ஒரு நாள் வேட்டைக்கு சென்ற மன்னர் காடு நடுவில் ஒரு ஒளி கண்டார். அங்கே ஒரு அழகான குழந்தை கிடந்தது, பொன் மணிமாலையுடன். அதுவே ayyappan. ayyappan புத்திசாலியான இளவரசனாக வளர்ந்தார். வில் வித்தை, யோகம், பாடம் எல்லாமே கற்றார். எல்லாரும் அவரை நேசித்தார்கள். ராணி பொறாமையுடன் ஒரு மந்திரவாதியிடம் பேசினாள். அவள் எண்ணம் ayyappan ஐ பாதிக்க வேண்டும்.
ராணி நோயால் வாடினாள். மன்னர் கவலையடைந்தார். மந்திரவாதி சொன்னான், புலியின் பால்தான் மருந்து. ayyappan தன்னம்பிக்கையுடன் காடு நோக்கி புறப்பட்டார். காட்டு விலங்குகளும் அவரை மரியாதையுடன் பார்த்தன. அங்கே வந்தாள் மகிஷி, மகிஷாசுரனின் சகோதரி. பெரிய உருவம், பெரும் சத்தம். ayyappan தெய்வீக வில்லால் அவளை வீழ்த்தினார். புலியை அடக்கிய ayyappan அதன் மேல் ஏறி அரண்மனைக்கு திரும்பினார். மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அரண்மனையில் அவர் தெய்வ வடிவம் எடுத்தார். மன்னர், ராணி கண்ணீருடன் வணங்கினர். ayyappan மலையிலே தியானம் செய்ய புறப்பட்டார். அந்த மலைதான் இன்று சபரிமலை. பக்தர்கள் கருப்பு வஸ்திரம் அணிந்து ஈருமுடி சுமந்து சுவாமியே சரணம் ஐயப்பா என்று மலை ஏறுகிறார்கள்.
ஹரிஹரசுதனாக ayyappan தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். அமைதி, ஒளி, தெய்வம் எல்லாம் ஒரே வடிவம்.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சரணமையப்பா.